இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. புகழ் அனைத்தும் இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பராபலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வழியே வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. வசனம் 77 விளக்க உரை. நமது தூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்கள் விஷயத்தில் அவர் கவலைப்பட்டார். கால ஹாதா யௌமுன் அஸீபுன், இது மிகவும் கடினமான நாள் எனவும் அவர் கூறினார். நமது தூதர்கள் என்று இறைவன் வந்து இங்கே குறிப்பிடுறது வந்து வானவர்களை நோக்கி குறிப்பிடுறான். மனிதர்களிலிருந்து அல்லாஹ் தேர்வு செய்யும் நபிமார்களை வந்து தூதர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுவான். குறிப்பிட்ட சில இடங்களில் வந்து மலக்குமார்களையும் வந்து நமது தூதர்கள் அப்படின்னு வந்து இறைவன் வந்து குறிப்பிட்டிருக்கான். 6வது அத்தியாயத்தில் 61வது வசனத்தின் விளக்க உரையில் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர்களது உயிரை வந்து நமது தூதர்கள் வந்து கைப்பற்றுவார்கள் அப்படின்னு. இது மாதிரி ஒரு 15 வசனங்களில் வந்து வானவர்களையும் இறைவன் வந்து நமது தூதர்கள் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கான். இப்போ வந்து இந்த வானவர்கள் வந்து இப்ராஹிம் நபி அவர்களை வந்து சந்தித்து லூத் நபி அவர்களுடைய அந்த சமுதாயத்தினரை வந்து அல்லாஹ் வந்து அழிக்க போகிறான் அப்படிங்கிற அந்த செய்தியை சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அவங்க திரும்புகிறாங்க. திரும்பி லூத் நபி அவர்களுடைய சமுதாயத்தை நோக்கி வராங்க. இந்த நகரம் வந்து எங்கே இருக்குது, லூத் நபி அவர்களுடைய சமுதாயத்தினர் எங்கே வசித்தாங்க அப்படிங்கிறத வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ஜோர்டான் நாட்டுடைய அந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து இப்போது சாக்கடல் பகுதியாக இருக்குது. அதை ஒட்டின நகரங்களில் வந்து அவங்க வசித்ததாக வந்து சொல்கிறாங்க. இந்த இடங்கள் வந்து எப்படின்னா கிமு 2061வது ஆண்டுகளில் வந்து இது அழிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர்கள் வந்து கண்டறிஞ்சு சொல்கிறாங்க. இந்த செய்தி வந்து தஃப்சீர் மாஜித்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இவங்க வந்து இந்த நதிக்கரையில் வந்து இந்த வானவர்கள் வந்து இறங்கியிருக்காங்க. இவங்க வந்து எந்த மாதிரியான தோற்றத்தில் இருக்காங்கன்னா, ரொம்ப அழகான ஒரு தோற்றம், பார்த்த உடனே கவரக்கூடிய தோற்றத்தோடும் நல்ல திடகாத்திரமான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வாலிபர்களை போல், மிக அழகு படைத்த வாலிபர்களை போல் அல்லாஹ் வந்து இவங்களை, இந்த தூதர்களை வந்து அந்த சமுதாயத்துக்கு அனுப்பியிருக்கான். அப்போ இவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நதிக்கரையில் வந்து லூத் நபி அவர்களை சந்திக்க வராங்க. அப்போ அவர்களுடைய புதல்வியர்கள் வந்து 2 பேர், ரீச்சா ஜாகர்த்தா அப்படிங்கிற இந்த 2 பேர் வந்து அங்கே நிற்கிறாங்க. அவங்க முன்னாடி இவங்க தோன்றி லூத் நபி அவர்களை சந்திக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களை வந்து பாதுகாக்கணுமே அப்படின்னு சொல்லி பயந்து இவங்களை வந்து ஒளிஞ்சிக்க சொல்லிட்டு லூத் நபி அவர்களிடத்துல போய் இந்த மாதிரி வந்து நான் விருந்தினர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. விருந்தினர்கள் வந்திருக்காங்க அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள மறைக்கணுமே, அவங்கள பாதுகாக்கணுமேன்னு சொல்லிட்டு இவங்களும் வராங்க. இந்த மாதிரி பாதுகாக்கணும், இந்த அழகான இந்த விருந்தாளிகளை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறதுக்கான நோக்கம் என்ன, அல்லாஹ் வந்து அவங்களுடைய சமுதாயத்தினரை வந்து அழிக்கணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய கட்டளை வந்ததுக்கான நோக்கம் என்னென்னா, அவங்களுடைய அந்த சமூகத்தினர் வந்து ஆண்கள் ஆண்களோடு உறவு கொள்வாங்க, ஓரினை சேர்க்கையாளராக இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு சமூகம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆண்களை பார்த்தா அவங்கள விடக்கூடாது அப்படின்னு ரொம்ப அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப வேட்கையோட வெறி பிடிச்சத்தனமாக வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஆண்களை வந்து விட்டு வைக்காமல் இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு நேரான இயற்கையான ஒரு வழிமுறையை விட்டுட்டு செயற்கையான ஒரு இந்த வழிமுறையில் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு தான் இவங்களை திருத்துவதற்காகவும் இவங்களை வந்து வழி நடத்தி நல்ல ஒரு பாதையை காட்டுவதற்காக அறிவுரை கூறி அவங்கள மாற்றுறதுக்காக தான் லூத் நபி அவர்கள் வந்து அங்கே வந்திருக்காங்க. ஆனால் இவங்களும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ரொம்ப அராஜக போக்கோடு நடந்துக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போதே தெரியுது இல்லையா, அவங்க என்ன செய்கிறாங்க இந்த வசனத்தில் வந்து அல்லாஹ் வந்து எப்படி எடுத்து காட்டுறான் பாருங்க. அவர்கள் விஷயத்தில் அவர் கவலைப்பட்டார். இங்கே வந்து விருந்தாளிகள் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு கவலைப்படுறாங்க. அப்படின்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆண் வந்தால் அவங்கள விடுறது கிடையாது, வலுக்கட்டாயமாக அவங்க கிட்ட வந்து பாலியல் வன்புணர்வு வந்து செய்கிறாங்க.
ஆண் ஆண்களோடு சேர்றது, பெண் பெண்களோடு சேர்றதுன்னு வழிகட்ட ஒரு கொள்கையில் வந்து அவங்க இருக்காங்க. இன்னொன்று, அவர்கள் வந்து மனம் வருந்துறாங்க, இவங்களை எங்கே நம்ம பாதுகாக்க முடியாமல் போயிடுமோ, காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அது எவ்வளோ சிரமமான ஒரு பணிங்கிறது அவங்களுடைய உள்ளத்துக்கு தான் தெரியும் அப்படிங்கிறத இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பதிவு செய்கிறாங்க. அப்போது இது மிகவும் கடினமான நாள் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறதுலேருந்தே தெரியுது. இவங்க சமூகத்தினர் வந்து என்ன செய்வாங்கன்னா, இவங்களை வந்து புதுசாக வந்த ஆண்களை வந்து இவங்க வந்து ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இந்த புதுசாக யார் விருந்தினர்கள் வந்தாலும் நீங்கள் வந்து விருந்தளிக்கக்கூடாது. யார்? லூத் நபி அவர்களும் அவங்கள நம்பிக்கை கொண்டு சில நல்லறங்கள் செய்த சில பேர் வந்து அவங்க கூட இருந்தாங்க இல்லையா, அவங்க யாருமே ஆண் விருந்தாளிகள் வந்தால் அவங்களுக்கு விருந்தளிக்கக்கூடாது. அவருடைய சமூகத்தார் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஏற்கனவே இப்படி செய்யக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. ஆண் விருந்தினர்களை வந்து நாங்கள் தான் கவனிப்போம், நீங்கள் ஒதுங்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்களை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுல அவங்க மனம் வருந்தி இருந்ததை வந்து கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வந்து இதே மாதிரி தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ வந்து இவங்க சமூகத்தினர் வந்து எந்த அளவுக்கு வெறி பிடிச்சி அவங்க இருந்தாங்கன்னா, இவங்களை வந்து பாதுகாக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கவலை அடைந்தவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த விருந்தினர்களை வந்து இந்த அகம்பாவம் பிடிச்ச இந்த கூட்டம் வந்து இவங்களை எதுவும் பண்ணிடக்கூடாது, அதனால இவங்களை வந்து மறைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வாசல்களை வந்து பூட்டி வைக்கிறாங்க. பூட்டி வச்சுட்டு இவங்களை பற்றின தகவல் வெளியே எங்கேயுமே கசிஞ்சிடக்கூடாது அப்படின்னு வந்து இவங்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப அந்த நாள் வந்து ரொம்ப கடினமான நாள்னால் அவங்க எந்த அளவுக்கு வந்து பயந்துருப்பாங்க. அப்போ அந்த கூட்டத்துடைய அவங்க சமூகத்தினருடைய அந்த அராஜகம் எந்த அளவுக்கு இருக்கும். இதில் இவங்க இந்த மாதிரி அவங்க குடும்பத்தினர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும் பொழுதே அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் பார்க்குறாங்க, விருந்தினர்கள் வந்தாங்கங்கிறத தெரியுது, கணவர் இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு தெரியுது, உங்களை பாதுகாக்கணுங்கிறதுல அவங்க எவ்வளோ இதாக இருக்கிறாங்கங்கிறதையும் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து யாரை குறித்து அவங்க அஞ்சுறாங்களோ அவங்கக்கிட்டேயே போய் எங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை போய் சொல்கிறாங்க. இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நிராகரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு உதாரணமாக லூத் நபி அவர்களுடைய மனைவியை வந்து இங்கே குறிப்பிடுறான்.